தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு, நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்பி அவருடைய சீடராய் இருந்து அவரை உண்மையிலே வழிபட்டு தேவன் சொல்கிற எல்லா காரியங்களையும் நியமங்களையும் கை கொண்டு இயேசுவுக்கு உண்மையாயிருந்து தரித்திரனாய் இருப்பீர்களேயானால் நீங்கள் பாக்கியவான்கள். உங்களுக்கு ஒரு பெரிய பரிசு காத்து கொண்டிருக்கிறார். அதை கொடுக்க போகிறவர் என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து. நான் ஒரு நண்பரை சந்திக்க நேர்ந்தது. மிகவும் துயரத்தில் இருப்பதாக அவரை பார்த்த பொழுது எனக்கு தெரிந்தது. வறுமை தாண்டவம் ஆடிற்று அவர் வீட்டிலே. அவரை பார்த்த பொழுது நான் மிகவும் வியாகுலப்பட்டேன், வேதனைப்பட்டேன். ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் நொந்து போயிருக்கிறார். பிரச்சனையின் மேல் பிரச்சனை. ஆனால் அவரும் அவர் குடும்பத்தாரும் நம்பி இருப்பது இயேசுவை. நீங்க நல்லா இருந்தா சாத்தானுக்கு பிடிக்காது. நீங்க இயேசுவின் சீடராக இருந்து இயேசுவுக்கு பிரியமாக இருந்தா அவனுக்கு பிடிக்காது. அவன் என்ன பண்ணுவான்னா, உங்க வீட்டில் கலகம் பண்ணி கொண்டே இருப்பான். உங்களை தீண்ட முடியாது. ஆனால் உங்களுக்கு பிரச்சனையின் மேல் பிரச்சனை, பிரச்சனையின் மேல் பிரச்சனை கொடுத்து உங்களை துன்பத்தில் உச்சிக்கே கொண்டு போய் தள்ளிவிடுவான். சிலர் துன்பத்திலே மூழ்கி போவார்கள். எதற்கு அப்படி செய்கிறான் என்றால், அப்படியாவது நீங்கள் இயேசுவை மறுதலிக்கிறீர்களா என்று அவன் பார்ப்பான். அது அவனுக்கு மிகவும் பிடித்தமாயிருக்கும். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இயேசுவின் சீடர்களாய் சீடத்திகளாய் இருந்து கஷ்டப்படுவீர்களே ஆனால் நீங்கள் பாக்கியவான் என்று சொல்ல விரும்புகிறேன். பின்பு அந்த தரித்திரனான சகோதரனை பார்க்க சென்ற நான் வேதனைப்பட்டு அவருக்காக ஜெபிக்கலாம் என்றிருந்த பொழுது அவர் எனக்காக, என் குடும்பத்திற்காக ஜெபித்தார். இதை பார்க்கும் பொழுது எனக்கு யோபு ஞாபகம் வந்தது. யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபித்தானாம். நண்பர்களுக்காக ஜெபிப்பது உண்மையிலே மிகுந்த பலம் கொண்டது. இன்று கூட ஆண்டனி ஜான் பாஸ்கோ என்கிற ஒரு நண்பர் தன்னுடைய சகோதரனுக்காக ஜெபிக்க ஒரு விண்ணப்பம் கொடுத்துள்ளார். அந்த நண்பரின் சகோதரனுக்காக இதை பார்க்கின்ற அனைவரும் ஜெபிக்குமாறு, என்னோடு சேர்ந்து ஆண்டவரை இறைஞ்சுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேத வசனத்திற்கு கடந்து செல்வோமா? லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. இயேசு தம்முடைய சீடரை பார்த்து, தரித்திரராகிய நீங்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் உங்களுடையது என்று சொன்னார். நல்லா கவனிங்க. இயேசு தம்முடைய சீடரை பார்த்து, தரித்திரராகிய நீங்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் உங்களுடையது. ஒருவேளை நீங்களும் நானும் கூட தரித்திரராய் இருப்போமேயானால் நீங்களும் நானும் கூட பாக்கியவான்கள். அந்த தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கும் எனக்கும் கூட கொடுக்கப்படுகிறது. இன்று கூட ஒரு சகோதரன் என்னிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை, வேண்டுகோளை வைத்தார். எனக்கு பண உதவி வேண்டும் என்று. நான் தெளிவாக சொல்லிவிட்டேன், என்னிடம் பணம் இல்லை. என் மனைவி எனக்கு 3 வேளை சாப்பாடு போடுறாங்க. என் மனைவி எனக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க. எனக்கு எதுக்கு பணம்? என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட கேட்டேன், வேணா என்னோடய பாஸ்புக்கு தரேன், என்ட்ரி பண்ணி பார்த்துக்கிட எவ்வளோ பணம் இருக்குன்னு. என்கிட்ட பணம் இல்லை. எதுக்கு நான் தெளிவாக நம்பகமாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நீங்கள் பணம் இல்லை என்று நினைப்பீர்களேயானால் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படும். இருப்பதை வைத்துக்கொண்டு எனக்கு இவ்வளவு இருக்கிறதே, தரித்திரருக்கு ஒன்றுமே இல்லையே, நான் பாக்கியவானாக இருக்கிறேனே என்று சந்தோஷப்படுங்கள். உங்கள் பண தேவைக்கு, வியாபாரத்திற்கு, தொழிலுக்கு நீங்கள் பிளான் பண்ணி தான் தொழிலை ஆரம்பிக்கணும். அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி தொழிலை ஆரம்பிக்கலாம்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அடுத்தவங்ககிட்ட உங்களுடைய நகையை வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற ஆஸ்தியை, உங்கள் கையின் பிரயாசத்தை அடகு வைத்து நீங்கள் வியாபாரம் செய்யுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு உங்கள் வழி தெரியும். வேகமாக உங்கள் வியாபாரத்தை பொறுப்போடு கவனத்தோடு செய்வீர்கள்.
அடுத்தபடியாக ஒரு ஏழையின் நிகழ்வை நாம் பார்க்க போகிறோம். ஒரு தரித்திரன், மிகவும் தரித்திரன், ஒரு பணக்காரன் வீட்டிற்கு வெளியே உண்பதற்கு ஏதாவது கிடைக்குமா என்று பார்த்து அதை உண்டு தன் வயிற்றை நிரப்பிக் கொண்டிருந்த ஒரு பரம ஏழை. லூக்கா 16:20 இவ்வாறு சொல்கிறது, லாசரு என்னும் பெயர் கொண்ட ஒரு தரித்திரன். அந்த பைபிளில் படிக்கும் பொழுதே கஷ்டமாக இருக்கு. அவன் பேர் லாசர், தரித்திரன், ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த ஒன்றுமே இல்லாதவன் பாருங்க, அதே லூக்கா 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, தரித்திரன் மரித்த பொழுது தேவ தூதர்கள் அவனை கொண்டு போய் அபிரகாமின் மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான் என்று சொல்லுகிறார். அபிரகாமின் மடி தரித்திரனுக்கு பஞ்சு மெத்தையாய் ஆயிற்று. அப்பொழுது நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அபிரகாமின் மடி அவனுக்கு பஞ்சு மெத்தையாய் இருக்க அவன் எவ்வளவு பாடுபட்டிருப்பான். அந்த தரித்திரத்திலும் அவனை தேவனுடைய சீடராய் இருந்திருக்கிறான். தேவனை சுதித்து வாழ்த்தி போற்றி ஆராய்ந்து கொண்டே இருக்கிறான், ஆராதித்து கொண்டே இருந்திருக்கிறான், தேவ வார்த்தை படித்து கொண்டே இருந்திருப்பான். இல்லை என்றால் செத்துப்போன ஒரு தரித்திரனுக்கு நேரடியாக ஆண்டவர் மோட்சத்துக்கு கொண்டு போக மாட்டார். ஒரு செத்துப்போன தரித்திரனுக்கு ஆண்டவர் மோட்ச பாக்கியத்தை கொடுக்கிறார் என்றால், நீங்களும் நானும் அந்த ஆண்டவருக்கு உண்மையாக இருப்போமேயானால் உங்களுக்கும் எனக்கும் அந்த தரித்திரனுக்கு கொடுத்த பதவியை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க மாட்டாரா? சிந்தித்து பாருங்கள். இனிமேல் யாரையும் கேட்காதீங்க, அவங்க பரலோகத்தில் இருப்பாங்களா, இவங்க பரலோகத்தில் இருப்பாங்களான்னு. இங்கே ஆண்டவர் விட கொடுத்துட்டார். தரித்திரனுக்கு பரலோகம் அபிரகாமின் மடியில். நீங்களும் நானும் தரித்திரனாய் இருந்து ஆண்டவருக்கு விசுவாசம் உள்ள பிள்ளைகளாய் இருப்போமே ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கூட அபிரகாமின் மடியிலே இளைப்பாறுவதற்கு ஒரு இடம் நிச்சயமாக இருக்கிறது. லூக்கா 6:21 தேவன் தெளிவாக சொல்லுகிறார், ஒருவேளை இன்று நீங்கள் தரித்திரராய் அழுது கொண்டிருக்கலாம், நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீர்கள். இந்த தரித்திரம் பாருங்க, செத்து போய் பரலோகத்தில் போயிட்டு அங்கிருந்து அந்த பணக்காரனை பார்த்து சிரிச்சிருப்பான். நீ பணக்காரனா பஞ்சு மெத்தையில் படுத்திருந்தியே, நீ பணக்காரனை ராஜ உணவுகளை உண்டாயே, இப்போது பார்த்தியா உன் நிலைமையை? என் நிலைமையை பார்க்குறியா? பஞ்சத்தில் ஆண்டி பரம்பரை ஆண்டியா இருந்தேன், தரித்திரனா இருந்தேன், என்னை சீண்ட யாரும் இல்லை. தேவனை ஸ்துதித்து கொண்டே இருந்த காரணத்தினால் தேவன் என்னை எடுத்துக்கொண்டார். அவருடைய பக்கத்தில் இருக்கிற அப்ரஹாமின் மடியிலே நான் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறேன் என்று பெருமிதத்தோடு எள்ளி நகைத்திருப்பான். அதைத்தான் லூக்கா 6:21 இயேசு தெளிவாக சொல்லுகிறார், இப்பொழுது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீர்கள். இந்த வேத வசனம், இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கும் எனக்கும் கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் ஒருவேளை அழலாம். ஒரு பெரிய பணக்காரனுக்கு, ஐஸ்வர்யவானுக்கு கிடைக்கிற ராஜபோக வாழ்க்கை உங்களுக்கும் எனக்கும் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே அமர வைத்து அழகு பார்க்கின்ற காலம் அருகில் இருக்கிறது. நீங்கள் அந்த உங்களை ஏளனப்படுத்தினவர்களை, உங்களை காயப்படுத்தினவர்களை பார்த்து எள்ளி நகைப்பீர்கள். அடுத்து பாருங்க, ஏசாயா 53:10, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு உங்களுக்கு உதவ வேண்டும் என்று சித்தமாய் இருக்குமே ஆனால் அவர் கையினால் வாய்க்கப்பட்டிருக்கும். அந்த ஏழை லாசருக்கு, அந்த மரித்து போன அந்த தரித்திரனுக்கு கர்த்தருக்கு சித்தமாய் இருந்தது அவனை பரலோகத்திலே அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று. இன்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை, எனக்கு சித்தமாய் இருக்கிறது, நீ என்னோடு பரலோகத்தில் இருக்க வேண்டும் என்று உனக்கு விருப்பமாய் இருக்கிறதா? நீ தரித்திரனாய் இருக்கிறாய் என்று கவலைப்படாதே. நீ இந்த உலகத்திலே வாழப்போகும் ஆண்டுகள் எத்தனை என்று உனக்கு தெரியாது. அது என்னுடைய புத்தகத்திலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆண்டு வரை தான் நீ கஷ்டப்படுவாய், அந்த ஆண்டு வரை தான் நீ கண்ணீர் விடுவாய், அந்த ஆண்டு வரை தான் உன் கையின் பிரயாசத்திற்காக உழைப்பாய், உன் மனைவிக்காய், உன் பிள்ளைகளுக்காய், உன் பேர பிள்ளைகளுக்காய் நீ அழுவாய். உன் குறிப்பிட்ட ஆண்டு முடிந்துவிட்ட பின்பு உன் பிள்ளைகள் கூட ஒரு சில நாட்களிலே உன்னை பார்த்து அழுவதை நிறுத்தி விடுவார்கள். ஏனென்றால் நீ பிணமாய் போய்விடுவாய்.
என்னுடைய ராஜ்யத்தில் கிரீடமாய் நீ ஜொலிப்பாய். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்று சொல்லப்பட்ட ஒவ்வொரு தேவ வசனங்களையும் சிந்தித்து தியானித்து பாருங்கள், வாசித்து பாருங்கள். தரித்திரனாய் நீங்கள் கஷ்டப்படுவீர்களே ஆனால், கண்ணீர் விடுவீர்களே ஆனால், கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்களே ஆனால், கவலைப்படாதீர்கள். நீங்கள் புன்னகைக்க போகிற காலம் அருகில் இருக்கிறது. என் இயேசு உங்களை உயர்ந்த பதவிக்கு எவ்வாறு லாசரை அமர வைத்து அழகு பார்த்தாரோ, அதே போன்று உங்களையும் அமர வைத்து அழகு பார்ப்பார். நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.